காடுகள் நோக்கிய ஒரு பயணம் காடும் வாழ்வும் இந்த காடு மனிதர்களோட மிகவும் நெருக்கமான ஒன்று நாட்டில் பழங்கொழிக்கிறதுக்கு காடுகள பங்கு மிகப்பெரியதாக இருக்கு ஆகவே இந்த காட்டுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் இருக்கிற தொடர்பை எல்லோருக்குமாக படம் படித்து காட்டுறதுக்காகத்தான் இந்த பயணம் இன்றைக்கு இந்த பயணத்தில் நாங்கள் ஒரு காட்டின் ஒரு பகுதியிலிருந்து போய்கொண்டிருக்கிறோம் சரியானவையில் நீரை தேடிய பயணம் காட்டுக்குள்ள நீர் கிடைக்கும் ஆனால் எங்கே இருக்குமோ தெரியாது தேடி அலைஞ்சு கண்டுபிடிக்கணும் நீரை தேடிய பயணம் சரியானவையில் ஒரு மதிய நேரம் ஸோ அந்த விஷயங்களை உங்களுக்கு காட்சிப்படுத்துவோம்னு தான் இந்த காணொலியை நான் பதிவு இந்த பழம் இது பழம் இல்லை காய் இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சாக்கள் இந்த பெயரை நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள் இதில் ஒரு புளிப்பூச்சி சுவையும் ஒரு புர்ப்பூச்சி சுவையும் சேர்ந்துருக்கும் நல்ல சுவையான காய் அதோட இதில் நிறைய விட்டமின் சி வந்து கலந்துருக்கு இது உடலுக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய அதாவது இப்படி நாங்கள் களைச்சி போய் நடந்து போகிற நேரங்களில் காடுகளில் கிடைக்கிற இந்த பழங்கள் காய்கள் மிகவும் சக்தியை வழங்கக்கூடியது ஸோ நாங்கள் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கோம் காட்டை பாருங்கள் அவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி இந்த காடும் வாழ்வு கொண்ட பயணத்தினூடாக நான் பல காணொலிகளை உங்களுக்கு இருக்கிறேன் நிறைய காடுகள் எங்களுடைய நாட்டில் இருக்கிற நாங்கள் பார்க்காத நிறைய விஷயங்களை அதாவது காடுகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்தும் காணொளிகளூடாக தர இருக்கிறார் காடுகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் நிறைய தொடர்பு காடுகள் இருந்தால் நாட்டில் செழிப்பாக இருக்கும் என்னென்னு சொன்னால் காடுகள் வளமாயிருக்கே கூட மா நாட்டில் நிறைய மழை பெய்யும் மழை நீர் நிறைய கிடைக்கும்னு சொன்னால் பயிர் செய்கைகள் அதிகரிக்கும் அதனூடாக நாடு பழங்கொழி பாருங்கள் இந்த நடு காட்டுக்குள்ளே ஒரு சிறிய வெட்டை பகுதியாக இருக்குது நாங்கள் நீரை தேடி போய் கொண்டிருக்கோம் சரியான களைப்பு நல்ல அழகாக இருக்குது ஆனால் இது என்ன களைப்பாக இருந்தாலும் காட்டை நோக்கி அதை காட்டில் நாங்கள் நகரக்குல சந்தோஷமாக இருக்குது பாருங்கள் இந்த பூக்கள் நல்ல வடிவாக இருக்குது அந்த நிலத்தில் சின்ன சின்ன பூக்கள் நல்ல வடிவாக இருக்குது ஸோ அதை உங்களுக்கு காட்டுறவங்களை தான் இதை நான் மெல்ல காட்டுறேன் பாருங்கள் அழகாக இருக்குது சின்ன சின்ன பூக்கள் மிக அழகாக இருக்குது பார்க்க நல்லா இருக்குது இந்த காடுகளுக்குள்ள போயிக்கல இந்த களைப்பு இந்த சோர்வு அந்த மனசில் இருக்கிற குழப்பங்கள் ஒன்றுமே இருக்காது என்னென்னு சொன்னால் காடு மிக அமைதியாக இருக்கும் இந்த மிருகங்கள் வாழும் வேறு உயிரினங்கள் வாழும் பறவைகள் வாழும் நிறைய இருக்கும் இதில் பார்க்கக்குள்ள சந்தோஷமாக இருக்கும் பாருங்கள் வேறு ஒரு இடத்துலையும் இந்த பூக்கள் இருக்கு இந்த காடுகளுக்குள்ள காடுகளை நாங்கள் நிறைய வகையிலான காடுகள் இவ்வளோ நேரம் நாங்கள் பார்த்த காடு வந்து சிறிய காடாக இருந்தது இது வந்து ஒரு பெரிய காடு இது வந்து ஒரு காடுகளை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அந்த வறண்ட காடுகள் இருக்கும் மற்றது மிக உயர்ந்த வனாந்தரங்கள் இருக்கும் மக்கள்க எந்த நடமாட்டங்களும் இல்லாத காடுகளும் இருக்கும் ஸோ இது வந்து எங்கட பகுதியில் இருக்கிற ஒரு சிறிய காடு தான் ஸோ இன்னும் நிறைய இந்த காடுகள் தொடர்பான விஷயங்களை நான் நிறைய தர இருக்கிறேன் காடுகள் எங்களுக்கு வளத்தை தருகின்ற மிக முக்கியமான அதாவது வளத்தை தருவதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்ற ஒன்று பாருங்க மரங்களை பாருங்க அவ்வளோ உயர்ந்த மரங்களாக இருக்கு இந்த இந்த காடுகளில் மனிதர்கள தொந்தரவு பெரிய அளவில் இல்லையான்னு தான் சொல்லுவோம் சுப்புரவா இல்லையு சொல்கிறதுக்கு இல்லை ஆன இல்லையான்னுதான்னு சொல்லுவோம் பாருங்க அந்த நிலத்தில் பெரிய அளவு பொருட்கள் இல்லை ஏன்னாடா இது உயர்ந்த காடுன்னு படிக்க நிலத்தில் பெரிய பொருட்கள் இல்லை நீ பாருங்க இந்த மரத்தை பாருங்கள் இந்த மரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இதை வந்து வீரமரம்னு சொல்லுவீங்க நல்ல வைரமான மரம் பாருங்க நல்லா வளர்ந்துருக்குது அப்படியே அடிமரத்தில் இருந்து உங்களை காட்டு உங்களுக்கு எல்லோரும் காட்டுறதுக்கான எடுத்துனேன் ஸோ நல்ல உயரமான மரம் நிறைய கிளைகள் பரப்பி இருக்குது இந்த பழம் நல்ல சுவையாக இருக்கும் இது ஒரு ஐந்தாம் மாதம் ஆறாம் மாதம் அளவில் காய்க்கிற ஒரு மரம் நல்ல காய்ச்சி குலுங்கி நிறைய பழத்தில் இருக்கும் பழம் சிவப்பு நிறவாக இருக்கும் நல்ல சுவையான பழமாக இருக்கும் இது ஒரு மரம் இதுவும் தெரிஞ்சிருக்கும் உங்களில் இருக்கும் இது நல்லா உயர்ந்து வள வளரக்கூடிய ஒரு மரம் ஆழ மரங்கள் போல் விழுது விட்டு வளரக்கூடிய ஒரு மரம் இட்டி மரம் என்று சொல்கிறது அந்த மரம் பாருங்கள் இவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்குது ஸோ அழகாக இருக்குது அதோட மனசுக்கும் நல்ல சந்தோஷமாக இருக்கும் நீங்கள் நினைப்பீங்க காடுதானே பயம் மிருகங்களால் பயம் மற்ற பாம்புகள் பூஜிகள் அதுகளால் பயம் பண்ணி யோசிப்பீங்க இல்லை காடுகள் அதாவதுங்க அந்த காடுகளில் தான் எங்களோட முன்னோர்கள் வாழ்ந்தார்கள் நாகரிகம் வளர வளர நாங்கள் காடுகள் കാടുകൾ അഴുക്കി നഗരങ്ങളിലും ഗ്രാമങ്ങളെ ഉൾവാക്കി വന്നിട്ടുണ്ട് കാട് തട്ടും എങ്ങനെയുള്ള തുടർ ദൂരമായി അഴകാരിക്കും പേരിൽ കളഞ്ഞിട്ട് വന്നു നിയ പയണോ നീണ്ട പയണോ അത പയണത്തിൽ കൂടുതൽ പൗദികളാ നമ്മൾ കറ്റ് പണി തന്നെ അഴകാൻ ഒരു അറിയിപ്പ് കാണലി വരും